மாவட்டத்தில் ஜாதி கொலைகளை தடுக்க மாற்றம் தேவை என இயக்குனர் மாரி செல்வராஜ் தூத்துக்குடி விமான நிலையத்தில் தெரிவித்தார் சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வருகை தந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் கூறுகையில் தென் மாவட்டத்தில் உளவியல் ரீதியாக அனைவரின் மனதிலும் ஜாதி உள்ளது இதனை ஒரே ஒரு நாளில் மாற்ற முடியாது எல்லோரும் ஒன்று சேர்ந்து நுணுக்கமான கலைத்துறை அரசியல் உள்ளிட்டவைகளின் மூலம் அழுத்தமான வேலையை முன்னெடுக்க வேண்டியுள்ளது ஒரே நாளில் மாற்ற முடியாது அப்படி செய்தால்தான் அடுத்த தலைமுறையில் மாற்றம் வரும் புரிதலும் உண்டாகும் தற்போது படங்கள் ஓடிடியில் வெளியாவது குறித்து கேள்விக்கு பதில் கூறும்போது அனைவரின் வீட்டிலும் பூஜை அறை உள்ளது இருந்தபோதிலும் போதிலும் கோவிலுக்கு சென்றுதான் சாமி கும்பிடுகிறார்கள் அதேபோல் அனைவரும் ஒன்றிணைந்து படம் பார்ப்பது திரையரங்கில்தான் அது என்றும் மாறாது என தெரிவித்தார் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவது குறித்த கேள்விக்கு அரசியலுக்கு அனைவரும் வரலாம் என தெரிவித்தார் எல்லா வீட்லேயும் கோயில் சாமி போட்டப்படம் இருக்குது பூஜை இறை இருக்குது ஆனால் அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்றது கம்மியாகல அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களாக சேர்ந்து கூடி பார்க்குறது வந்து எப்போவுமே மாறாது அதனால் வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால் வந்து ஓடிடி அது அது பாட்டில் இருக்கும் சினிமா அது தேட்டர் எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமான பார்க்க சினிமானாலே கூட்டமாக பார்க்கறதா அப்படிங்கிறனால வந்து ம தேட்டர் மவுஸ் குறையாது இது தொடர்ந்து என்ன சொல்கிறது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிந்துகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட் ஃபார்ம் அது அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்கே ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புறையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்க ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லைது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அது அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்ற முடியும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாம் ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட்ஃபார்ம்லையும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லேயும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படி அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்ச ஒரு என்ன சொல்றது ஒரு ஆகும்னு நினைக்கிறேன் வரக்கூடிய யார் வேணாலும் தான் வரலாங்க அது சந்தோஷமான விஷயம்தான்